பொறுத்த வரைக்கும் நீங்கள் நான் என்ன பார்க்குறேன்னா, ஒரு அரை மணி நேரம் உரை, ஒரு மாநாட்டில் ஒரு ஒரு இனத்தை வழிநடத்தி அதிகாரத்தைக்கு வரணும்னு நினைக்கிற ஒரு ஒரு தலைவன் வந்து ஒரு மாநாட்டுக்குன்னு ஒரு உரை தயாரிக்கிறார். அதில் வந்து கடந்த முறை நீங்கள் கொள்கை வழிகாட்டியாக சொன்ன யாரையும் இந்த வாட்டி பேசலை. அது விட்டுட்டு திடீர்னு பேரறிஞர் அண்ணாவையும் பெருந்தகை எம்ஜிஆர் அவர்களையும் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க. ஒருத்தர் கட்சியை தொடங்கினவர், இன்னொருத்தர் இன்னொரு கட்சியை தொடங்கினவர். எந்த கட்சியை ஒழிக்கணும்னு என் தம்பி சொல்கிறாரோ அந்த கட்சியை தொடங்கின பெருமகனே அவர் தான், அண்ணா அவர்கள் தான். அப்போ அவர் வழியில் போய் அவர் கட்சியை ஒழிக்கிறதுங்கிறது அது அடிப்படையை வேடிக்கை இருக்குது. ரெண்டாவது மதுரை அப்படின்னாவே என் தம்பி சொல்கிறாம பாருங்க, ஒன்று மீனாட்சி அம்மன் கோயில், வைகை, அப்புறம் நாங்கள் இப்போல்லாம் ஜிகிர் தண்டா, ராத்திரி இட்லி கடையெல்லாம் ஏப்பா விட்டாயின்னு, அதெல்லாம் அடையாளம். மதுரைன்னா அதுக்கு நாள் அது தேடி அதுக்கு சொல்லணும். அதை விட்டுட்டு அவன் பேசுகிற போது பாருங்க, எம்ஜிஆர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? எம்ஜிஆர் யாருன்னு தெரியுமா? டேய் தெரியுது, எல்லாருக்கும் தெரிஞ்சாண்டா அவரை முதலமைச்சர் ஆகியிருக்கான், அவரை புகழ்ந்திருக்கான். தெரியுது இல்லை, அவர் அப்போ தான் அவர் தெரிஞ்சுக்கிறாரு எம்ஜிஆர் யாருன்னு தெரியுதா, எங்கள் அண்ணன் விஜயகாந்த் தெரியுதான்னு. நான் என்ன கேட்கிறேன், டேய் அவர் கட்சி ஆரம்பிச்சாப்ல, அவர் போட்டிட்டாரு, நான் கூட அவர் போட்டிட்ட அவர் கட்சி வேட்பாளர்களெல்லாம் போய் ஆதரவாக வேலை செஞ்சேன். ஏன் அவருக்கே போய் ரிஷிவந்தியத்தில் வாக்கு சேகரித்தேன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில். உங்களுக்கு தெரியும், அம்மையார் ஜெயலலிதாவோட அவர் கூட்டணி வச்சுருக்கும்போது. ஆனால் நீ அவர் இருக்கும்போது அவருடைய கட்சிக்கு ஆதரவாக பேசுனதோ அவரை போய் பார்த்ததோ இல்லை. இன்னைக்கு முதல் மாநாட்டில் அவர் பேரை குறிப்பிட்டிருந்தீங்கன்னா மகிழ்ச்சிக்குரியது. முதல் மாநாட்டில் பேரறிஞர் அண்ணா என்ற பெருந்தகையோ ஐயா எம்ஜிஆரை குறிப்பிட்டிருந்தீங்கன்னா மகிழ்ச்சிக்குரியது. திடீர்னு வந்து அறுபத்தி ஏழு மாதிரி ஆட்சி மாறும்னா, நாற்பத்தொம்போதில் ஆரம்பித்த கட்சியை அறுபத்தி ஏழில் தான் ஆட்சியை பிடிச்சாங்க. யார்? அண்ணா அவர்கள். அதுக்கு எவ்வளவு காலம் விலை கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி ரெண்டு முறை தேர்தல் நின்று வென்று தோற்று வந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாக்கை வச்சு மூதறிஞர் ராஜாஜி, கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறம் நம்முடைய தமிழர் தந்தை ஐயா சீபா ஆதித்தனாருடையது ஃபார்வர்ட் பிளாக், இந்த கட்சியிலெல்லாம் இணைச்சிக்கிட்டு தான் நின்று வென்றாங்க. அப்போ அது கா ஆண்ட சொல்லிட்ட மாதிரி அது டப்புன்னு மாறிடாது.